செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீரவாணி அழகு இளையராஜா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
Preview, preview,
ஒரு வீராங்கனையை தோற்கடித்து இப்பொழுது இறுதிப் போட்டிக்கு செல்கிறார். நிச்சயமாக தங்கம், தோற்றால் வெள்ளி என்ற நிலையில இருந்த அவருக்கு ஒரு செய்தி வருகின்றது. என்ன செய்தி? நீங்கள் போட்டியிலே கலந்து கொள்ள முடியாது, உங்கள் எடையை காட்டிலும் இரண்டு கிலோ எடை கூட இருப்பதாலே ஒலிம்பிக் விதி உங்களை அனுமதிக்காது என்று ஒரு செய்தி சாயங்காலம் வருகின்றது. தலையில இடி விழுந்தது போல இருக்கின்றது. உடனே அவரை அவருடைய கோச்சஸ், அவருடைய பயிற்சியாளர் ராகவ ராஜாராம் சீதாராம் ஜெய சீதாராம் ஈஸ்வர அல்லா தேரே நாம்.
போற்றுகிறார்கள். பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. செயலாளர் மன்ற செயலாளர் தியாகராஜன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து போற்றுவார்கள். இவர் செயற்குழு உறுப்பினர், சிறப்பு பேச்சாளரும் கூட. காந்திய சிந்தனைகள் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக அதுக்கு அடுத்தபடியாக மனோகரன் அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது. மனோகரன் எஸ் என் ராமநாதன் அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக விளையாட்டு தலைவர் பி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது. மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள். நடைபெறும். அதற்கு பெரிதும் உதவ வேண்டும் என்று மன்றத்தின் அதற்கு அடுத்தபடியாக அவரோடு துணை சென்ற அறுவடை நம்பி ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான பேச்சு போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் முதல் பரிசை பெறுபவர் N Sandhya, girls higher secondary school, Onbathupatti. நல்லா நல்லா கரகோஷம் எழுப்பி சந்தியாவுக்கு வாழ்த்துக்கள். இரண்டாம் பரிசினை பெறுபவர், நல்லா கரவொலி எழுப்பி அவங்களை வாழ்த்து தெரிவிங்க. மூன்றாம் பரிசை பெறுபவர் ஆர் ஜெயபாரதி, லயன்ஸ் மெட்ரிக். பேச்சு போட்டியில் சிறப்பு பரிசு ஏ தனி. அடுத்த போட்டியாக திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்றது. நூறு நூறு குறள்களை பிழை இல்லாமல் சிறப்பாக சொல்லி முடித்தார். செம்மொழி பிழை இல்லாமல் மிகச் சிறப்பாக சொல்லி சொல்லி முடித்தார். செம்மொழிக்கு நம்முடைய அலுவலர் மிகச் சிறப்பாக சொன்னாங்க. ஐம்பத்தி ஐந்து குறள் இவங்க சொன்னாங்க. ஹர்ஷிகாவுக்கு வாழ்த்துக்கள். ஐம்பத்தி ஐந்து குறள் சொன்னார்கள். சார்பில் வாழ்த்துக்கள். ரித்திகா ஸ்ரீ, ரித்திகா ஸ்ரீ, எஸ் அகிலா. சிறுவர்கள் இரண்டாவது பரிசினை பெறுபவர் ரோஹித். ரோஹித் மாற்றுடை போட்டியில் இரண்டாவது பரிசு ரோஹித், பி ரோஹித். கரவொலி எழுப்பி எல்லாரும் வாழ்த்து தெரிவிங்க. ஆறுதல் பரிசு வழங்கப்படுகிறது. வரிசையா போய்கிட்டே இருங்க, வாங்கினவங்க போய்கிட்டே இருங்க. ஆ, அப்படியே கிளம்பிட்டே இருங்க. Very good.
அப்படியே வளைச்சு வாங்கம்மா, அப்படியே அப்படியே வாங்க, எல்லாரும் அப்படியே வரிசையா ஒரு லைன்ல வாங்க. அவனை அப்படியே வர சொல்லு தலை.
எல்லோரும் அமைதியாக நின்று நாட்டு பண்ணை இசைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜனகண மனஹதி நாயக ஜய ஹே பாரத் பாக்ய விதாதா, பஞ்சாப் சிந்து குஜராத் மராட்டா திராவிட் உத்கல வங்கா,
Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा,
तब शुभ नामे जागे, तब शुभ आशीष मागे, जागे तब
जय गाथा।
जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता, जय हे जय हे जय हे जय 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 हे।
KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube channel. Like, subscribe, and share.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.